திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பாவ நாரிகள் மாமட மாதர் வீணிகளானவ பாவையாரில நீரன முலையாலும் பார்வையாமிகு கூரையிலாலு மாமணியார் குழை பார காரணவார் குழல் அதனாலும் சாவதார விதார முதார்தராவிதழாலித சாத மூரலிதாமதி முகமாலும் சார்வதாவடியேன் இடர் வீரமாலறிவே மிகு சாரமாயதிலே உரல் ஒழிவேனோ. ஆவ ஆர்வன நான்மறையாதி மூல பராவரியாதி காணரிதாகிய பரமேச ஆதியார் அருள் மாமுருகேச மால்மருகேசுரநாதி தேவர்கள் யாவர்கள் பணிப்பாத கோவ தாமரையோர் மறை ஓது மோதம் விழா ஒலி கோடியாகம ஒலி மிக வீரும் கோவை மாநகர் மேவிய வீரவேலையிலாயுத கோதையானையினோடமர் பெருமாளே.